ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஆன்மநேய உறவுகள் அனைவருக்கும் வந்தனம். இந்த வீடியோவில், இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Tiruvannamalai யில் கார்த்திகை தீப பெருவிழா என்பது உலகம் அறிந்த ஒரு விஷயம். வருகின்ற இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி கார்த்திகை தீபம், பதினான்கு பதினைந்து Pournami girivalam மிக அற்புதமாக Tiruvannamalai யில் நடைபெற உள்ளது. அந்த பெருவிழாவில் நமது திருவண்ணாமலை வள்ளலார் மிஷன் சார்பாக பல்வேறு சேவைகள் செய்ய போகிறோம். அதை பற்றிய விவரங்களை இந்த காணொலியில் பார்க்க போகலாம் வாங்க. நம்ம எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும், நம்ம வள்ளலார் மிஷனை ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா கடந்த இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக நமது வள்ளல் பெருமான் வடலூர் வள்ளல் பெருமானினுடைய சன்மார்க்க ஞான கருத்துக்களை ஒட்டி நம்ம Tiruvannamalai யில் Vallalar தர்மசாலை, சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம், வைத்தியசாலை இது போன்ற பல்வேறு சேவைகளை நம்ம செய்து வந்து கொண்டிருக்கிறோம். நம்ம Vallalar தர்மசாலை சார்பாக தினசரி காலை மதியம் என்று மூன்று இடங்கள்ல தொடர் அன்னதானம், மாத மாத பௌர்ணமி தினத்துல கிரிவலம் செல்லக்கூடிய பக்தர்களுக்கு மூலிகை பானம் அன்னதானம் வழங்குறது, சன்மார்க்க நூல்கள் இலவசமாக வழங்குறது, கோசாலை நமது கிரிவல பாதையில வாயுலிங்கம் எதிரில் Vallalar கோசாலை அமைச்சிருக்கிறோம், மாத பத்திரிகை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். தமிழகம் முழுவதும் வள்ளல் பெருமானினுடைய பயிற்சி முகாம்களும் நடத்திட்டு வந்துகிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த வகையில் ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை தீப பெருவிழா நம்ம அனைவருக்கும் தெரிஞ்சது. ஜோதியை மையப்படுத்தி கடவுள் வழிபாடு என்பது Tiruvannamalai யில மலை மீது பல ஆண்டுகளாக நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து நம்ம வள்ளல் பெருமானாரும் வடலூர்ல சமய மதம் கடந்து ஞான சபையை உருவாக்கி அங்கே ஜோதி தரிசனம் காட்டுறாங்க. ஸோ Tiruvannamalai ஜோதி, வடலூர் ஜோதி. நம்ம Tiruvannamalai Karthikai deepam என்பது ரொம்ப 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 பிரசித்தி பெற்றது. இதற்காக உலகம் முழுவதும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க. அந்த வரக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு மூன்று நாட்கள் நம்ம வருட வருடம் தொடர் மகா அன்னதானம் உட்கார வச்சு, கிரிவல பாதையெல்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கையில கொடுத்து அனுப்பி வைப்பாங்க. ஆனால் நம்ம பெரும்பாலும் ஒரு எண்பது சதவீதம் அனைவருக்கும் உட்கார வச்சு உணவு கொடுக்குறோம். அடுத்தபடியாக அந்த கார்த்திகை தீபம் பௌர்ணமி தினத்துல தொடர்ந்து வள்ளல் பெருமானினுடைய ஆன்மீக சொற்பொழிவு, திருவருட்ப இசை கச்சேரி, அந்த கிரிவலம் செல்லக்கூடிய பக்தர்களுக்கு வள்ளல் பெருமானினுடைய உபதேசங்கள் அடங்கிய சிறிய சிறிய நூல்கள், அடுத்தபடியா மூலிகை பானங்கள், பிரசாதம். ஸோ கிரிவலம் போகிற பக்தர்களுக்கு அன்னதானம் ஞானதானத்தை நம்ம வள்ளலார் மிஷன் சார்பாக பல வருடங்கள் தொடர்ந்து நடத்தி வந்துகிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் வருகின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல டிசம்பர் பதிமூன்றாம் தேதி கார்த்திகை தீப பெருவிழா நடைபெற உள்ளது. அதற்கு அடுத்தபடியாக பதினான்கு பதினைந்து கிரிவலம், Pournami girivalam நடைபெறுது. பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து வெள்ளி சனி ஞாயிறில் வரனால குறைஞ்சது ஒரு பதினைந்து இருபது லட்சம் பக்தர்கள் வந்து கிரிவலம் வருவாங்க, அந்த தீப தரிசனம் பார்க்க வருவாங்க. அந்த மக்களுக்கு நம்ம ஏறத்தாழ ஒரு பனிரெண்டாம் தேதியிலிருந்து பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தொடர்ந்து மகா அன்னதானம், பல சன்மார்க்க சாதுக்கள், அறிஞர் பெருமக்களுடைய Vallalar இன் கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கிறது, வள்ளல் பெருமான் அருளிய ஒழுக்க நெறிகளை கொண்டு போய் சேர்க்கிறது, திருவருட்பா கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கிறது, கிரிவலம் போகிற செல்ல பக்தர்களுக்கு எல்லாருக்கும் இலவச நூல் வழங்குதல், மூலிகை பானம் வழங்குதல்னு சொல்லி பல்வேறு சேவைகளை வந்து நம்ம செய்ய திட்டமிட்டிருக்கிறோம். அதற்கான பணிகளும் தொடங்கிருச்சு. சரி, இந்த பணிகளை நம்ம எப்படிங்க ஜாயின் பண்ணுறது? ஐயா, நான் நேராக வந்து தொண்டு சேவை செய்யலாமானா தாராளமாக நீங்கள் பதிமூணாம் தேதி விழானா பன்னிரெண்டு காலையிலே வந்துட்டீங்கன்னா இந்த நிகழ்ச்சியில் நீங்களே அன்னதானத்தில் கலந்து கொள்ளலாம், நீங்களே சேவைகள் எல்லாமே செய்யலாம். ஐயா, நாங்கள் எங்களால் வர முடியல அப்படின்னாலும் இந்த அன்னதானத்தில் தங்களால் இயன்ற உதவிகள் தந்து உதவுனீங்கன்னா இந்த அன்னதானம் செய்யணும், இந்த இசை கச்சேரி நடத்தணும், சொற்பொழிவு நடத்தணும், வர பக்தர்களுக்கு இலவசமாக நூல் வழங்கணும், வரக்கூடிய பக்தர்களுக்கு இயன்ற தங்குமிடம் தருது, இது போன்ற பல்வேறு சேவைகளை நாம் செய்யத்திட்டிருக்கிறோம். இந்த சேவையில் நேரடியாக கலந்து கொண்டு சேவையும் செய்யலாம், தங்களால் இயன்ற உதவிகளும் பண்ணலாம். ஸோ சேவை செய்ய, உதவிகள் செய்ய விரும்புகிறவங்க கீழே இருக்கிற எண்களில் தொடர்பு கொண்டு தங்களால் இயன்ற உதவிகளை தந்து உதவுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். கார்த்திகை தீப பெருவிழா அன்னதானத்திற்கு தங்களால் இயன்ற நன்கொடையை தாருங்கள். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி, வணக்கம்.